துளி கூட எண்ணெய் இல்லாமல் suvarotti fry எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்படி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜீரோ ஆயிலில் செய்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. சரி, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல SajiprasVlog first time பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். கடையில் suvarotti கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இது வந்து சின்னதாக தான் இருக்கும். மேலே லப்பர் மாதிரி இந்த பலூன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வேஸ்ட்டு தான். கையால் பிச்சு எடுத்துடணும். ஃபுல்லாக நல்லா பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க்க இதை மாதிரி இருக்கும். ஓரத்தில் இருக்கிறது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமாக பிச்சிருங்க. இது ஹீமோக்ளோபின் லெவல் அதிகப்படுத்த ரொம்பவே யூஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னென்ட் லேடிஸ் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதை குட்டி குட்டியாக கட் பண்ணுங்க. கட் பண்ணால் லைட்டாக ரத்தம் வர ஆரம்பிக்கும். இது கூட மஞ்சத்தூள், அது கூட வந்து கல் உப்பு ரெண்டையும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி குறைஞ்சது ஒரு மூணு நிறையாவது கழுவுங்க. மஞ்சத்தூள் கல் உப்புல பெரட்டிட்டு கழுவுறதுனால ரத்தம் பெருசாக வெளியாகாது. அதில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் வேஸ்ட்டு தான் வெளியாகும். இப்போ ஒரு இரும்பு கடாயில் வச்சுட்டு இந்த கழுவி வச்சிருக்கிற suvarotti இருக்கு இல்லையா, எல்லாத்தையுமே எடுத்து அது உள்ளே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்கவே கூடாது. இது கூட டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட கல் உப்பு. நீங்கள் சால்ட் உப்பு சேர்த்து செய்கிறத விட கல் உப்பு சேர்த்து சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக ஃப்ரை பண்ண ஆரம்பிக்க. ஃப்ளேம் ஹையில் வைக்க வேணாம், சிம்லேயே இருக்கட்டும். ஒரு ரெண்டு செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு லைட்டாக ப்ரௌன் கலர் வர ஆரம்பிக்கும். நீங்கள் சுவரொட்டியில் எண்ணெய் சேர்த்திங்கன்னா சுவரொட்டியோட சத்து பாதியாக குறைஞ்சிரும். அதனால தயவு செஞ்சு எண்ணெய் சேர்க்காதீங்க. இது கூட மிளகு, ஜீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையுமே நான் பொடி பண்ணி வச்சு மிக்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கரம் மசாலாவோ இல்லை சிக்கன் மட்டன் மசாலா எது வேணாலும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லாவே வதங்க ஆரம்பிச்சிருக்கோம். மசாலா, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் suvarotti முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணுங்க. ரொம்ப அதிகமாக ஊற்றணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு ஊற்றினாலே போதும். இப்போ பாருங்கள், மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். சுவரொட்டியோட உள்ளே இருக்கிற ரத்தமெல்லாம் இது மாதிரி ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறமா ஃப்ளேமை சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கிண்டி விட்டுட்டு இருந்தீங்கன்னா அதோ பாருங்கள், ஃபுல்லாகவுமே தண்ணி எல்லாமே இரு இருத்து suvarotti வந்து நல்லாவே வெந்திருக்கும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கு. நீங்கள் ஒரு வயசு குழந்தையிலேன்னு இதை தாராளமாக கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ண அந்த அளவுக்கு யூஸ் ஆகுங்க. இப்போ மேலாக்க மல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான suvarotti fry அஞ்சு நிமிஷத்தில் ரெடி. மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே ஏதாவது ரெசிபி வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், மறக்காமல் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் SajiprasVlog follow பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.